அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபரன் நீலமேக சுவாமிநாதன். நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைய தொகுத்து வழங்குவார் உங்கள் திருநாவுக்கரசர். காணொலி பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினசரி பஞ்சாங்கத்தை, நாளைய பஞ்சாங்கத்தை சிறு சிறு காணொலியில் சொல்ல இருந்தாலும் அது முழுமையாக ஒரே காணொலியில் அதை சொல்லிட்டுருக்கிறேன். குரோதி வருடம் மாசி மாதம் 28ஆம் தேதி 12/3/2025 புதன்கிழமை, திரையோதசி தேதி 9:12 காலை வரலாம். அதுக்கப்புறம் சதுர்த்தசி திதி, மகன் நட்சத்திரம் நாளைக்கு நைட்டு என்ன நாளைக்கு காலையில் விடிய காலையில் வந்து 4:05க்கு தான் சித்த அமிர்த யோகம். ராகு காலம் வந்து 12:24 வந்து 1:55 வரலாம் மத்தியானம். யமகண்டம் காலையில் 7:52லேருந்து 9:22 வரலாம். நம்ம சுபஹோரைகள் நல்ல நேரம் என்னென்னா காலைல 9:22லேருந்து 10:22 வரலாம். அதுக்கப்புறம் முற்பகல் 1:55லேருந்து 3:20 வரலாம். பிற்பகல் 4:20லேருந்து 5:20 வரலாம். அதுக்கப்புறம் இரவு வந்து 7:20லேருந்து 10:30 மணி வரலும் இருக்குது. விவாகத்துக்கு விவாகம் சுபமுகூர்த்தம் சிறப்பான நாள். அதை பற்றி முன்னாடியே யோசிக்கிறேன். ஒன்று, தனுசு ராசிக்கு நாளைக்கு காலையில் 2:45 சந்திராஷ்டமம் முடிஞ்சு நாளையிலேருந்து மகர ராசி சந்திராஷ்டமம். அதனால் மகர ராசிக்கு கொஞ்சம் பார்த்துங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மகர ராசி சந்திராஷ்டமம்னா எப்போதும் அன்றாட பணிகளை செஞ்சிட்ருங்க, வாயை மட்டும் விடாதீங்க. அடுத்து வந்து நாளைக்கு இதெல்லாம் செய்யலாங்கிறத சொல்லிடுறேன். திருமணம் அது எப்போதும் ஏற்கனவே விஷ் பண்ணியிருப்பீங்க. சீமந்தம், உபநயனம், வாசல்கால் வைக்க, கரக ஆரம்பம், மாங்கல்யம் வாங்குவதற்கு ஏற்கனவே கல்யாணம் பேச நாளைக்கு வாங்க மாங்கல்யம் வாங்குறது சிறப்பான நாள். நாளைக்கு மாசி மக வேறு சூப்பரான நாள், அருமையான நாள். புது வண்டி வாங்க, வித்தியாரமும் செய்ய, தொழில் தொடங்குறது சிறப்பான நாள். இன்னொன்று, கடன் வாங்குறா இருந்தால் வாங்கிங்க, அதாவது கொடுக்காத இருந்தால் நாளைக்கு போய் நாளைக்கு நல்லா நல்லது. இறைவனை தியானித்துட்டு கடன் கொஞ்சம் கொடுங்க, திருப்பி கொடுத்தோன்னா அவன் கடன் வாங்கினா அது திருப்பி செலுத்துவதற்கு சிறப்பான நாள் நாளைக்கு. அதுக்கப்புறம் வந்து கிரக பிரவேசம். கிரகப்பிரவேசம் காலையில் 5 to 6 கும்பலக்கணம், 4 to 6 சொல்லுவாங்க, ஆனால் 5 to 6 வளர்பிறை. அதுக்கப்புறம் வந்து தோசை பரிகார சாந்திக்கு வந்து சிறப்பான நாள். அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் செய்து குழந்தை பெறுவதற்கு புதன்கிழமை மக நட்சத்திரம் மத்தியானம் 1:45லேருந்து 2:15 வரலும் மிதுன லக்கணம். அப்புறம் கடன் தீர்க்கிறதுக்கு சிறப்பான நாள். கடன் தீர்க்கிறது வந்து புதன்கிழமை மதியானம் 2 to 3. இப்போ காது குத்துறது சிறப்பான நாள். காது குத்துறது வந்து புதன்கிழமை காலைல 9:30 to 10:30. அருமையான சுப தினம் நாளைக்கு. மாசி மாதத்தோட முடிஞ்சிச்சு. இதோட ஒரு 7 ஏற்கனவே ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன். ஒரு 7 சுப தினங்கள் வந்து மாசி மாத சுப தினம் நாளையோட முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் பங்குனி தான். மாசி மாதம் உங்களுக்கும் எனக்கும் மிக சிறப்பாக அமைந்திட்டதுக்கும் மிக்க மிக்க இறைவனுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, எல்லா வல்ல இறையருளுடன் எல்லா வல்ல தெய்வங்கள் அருள் உங்களுக்கும் இந்த காணொலியை காண்கின்ற உங்களுக்கும் எனக்கும் கிடைத்திடவும் நாளைய பொழுது இனிதாக வேண்டும். தினசரி நாளைய பஞ்சாயத்து தினசரி காணொலியில் போடுறேன். அதனால் காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எல்லாம் வல்ல இறைவர்கள். ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ ஸ்ரீனிவாச வெங்கடேசா, ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ குரு சத்த பரமா தஸ்மை. இதில் எல்லா தெய்வமும் அடங்கிடுது. அதனால தான் இந்த குரு பகவான் மந்திரம். இப்படி ஓம் எல்லாம் எம்பெருமான் மூல கணபதி ஸ்ரீ குருநாதர் அனைவருக்கும் நன்றி நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.